வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். வாதம் என்பதில் ஒரு மோசமான வாதம், அதுவும் நிறைய பேருக்கு சமீப காலமாக பாதிக்கப்பட்டிருக்க ஒரு வாதம் அப்படின்னா அது முடக்குவாதம் தான். சரவாங்கின்னு சொல்லுவாங்க, rheumatoid arthritis. Rheumatoid ஆர்த்ரைட்டிஸுக்கு நம்ம பெயின் கில்லர்ஸ் எதுவும் இல்லாமல், ஸ்டிராய்டு இல்லாமல் வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம டே டு டே லைஃப்பை மருந்து இல்லாமல் லீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். சித்த மருத்துவத்தில் அதுக்கான வழிமுறைகள், நிறைய மருந்துகள் எல்லாமே இருக்குது. ஸோ இது அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ருமட்டாய்டுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லை, காலம் ஃபுல்லாக நம்ம ஸ்டிராய்டோ இல்லை பெயின் கில்லர்ஸோ எடுத்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி எடுக்க வேணாம். ப்ராப்பராக ட்ரீட் பண்ணியிருந்தோம், அது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் மெடிசன் எடுக்க வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் கூட நீங்கள் பார்க்கலாம், ஒரு டெஸ்டிமோனியல் ரிப்போர்ட்டு. அந்த லேடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிவியராக கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸாக அவங்க வந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஏறி இறங்கி வலினாலையும் இந்த முடக்குவாதத்தாலையும் எல்லாம் அந்த ஜாயிண்டே வந்து டிஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு ஷேப்பும் மாதிரி அவங்களுக்கு மூவ்மெண்ட்டே கொடுக்க முடியாத அளவில் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டென் டேஸ்லேயே அவங்களுக்கு வந்து அறுபது பாயிண்ட் இறங்கியிருக்கு. அவங்களோட பெயின் எல்லாமே ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓவராக இருக்குது. அவங்களோட சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம பப்ளிஷ் முடியாதுன்னா அவங்க பேஷண்ட்டு வந்து வில்லிங்காக இல்லை. ஏன்னா எல்லாருமே அவங்களுக்கு தெரியும், சோஷியல் மீடியாவில் தலை காட்டுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் அதை காட்டல நான் ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா, முடக்குவாதம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக் டிசார்டர், அது முடியாது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக நிறைய நினச்சிட்டு இருக்காங்க. ப்ராப்பராக அதை ட்ரீட் பண்ணலாம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. இது விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டால் தாராளமாக டயல் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.